துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
செல்வா, டேய் பொறுக்கி, நான் உன்னை விட்டு போக போறேன்டா. செல்வா, உன்கிட்ட என்னால் நேரில் சொல்ல முடியலடா, என் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறேன்டா. I love யூடா Selva, I love you, I love you, I do love யூடா செல்வா. உன் பேரை சொல்லி கூப்பிட்டு உன் கூட விளையாடணும், ஆசையா உன் கூட பேசணும், உன் நெஞ்சில சாஞ்சிட்டு உன்னை நான் கொஞ்சணும், நீ என்ன கொஞ்சணும்னு நிறைய ஆசை வச்சிருந்தேன்டா. ஆனா இப்ப எதுவுமே நடக்காதுன்னு தெரியும் போது மனசு வலிக்குதுடா.
பேரை சொல்லும் போதே உள் நெஞ்சில் கொண்டாட்டம், உன்னோடு வாழத்தானே உயிர் வாழும் போராட்டம்.
இதெல்லாம் நான் மட்டும் ஆசைப்பட்டா போதுமா? தப்பு இல்லை. நான் என் சுயநலத்துக்காக உன்னை நான் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல, அது ரொம்ப தப்பு இல்லை. ஆமா, உங்க அம்மா சொன்னது சரிதானே, நான் கெட்டு போனவ தானே. ஆனா நீ அப்படி இல்லைல்ல, நீ சுத்தமானவல்ல, உன் வாழ்க்கையை நான் வந்து கெடுக்க கூடாதுல்ல, அது ரொம்ப தப்பு இல்லடா. சாரிடா பொறுக்கி, நான் இவ்வளோ நாள் உன்கிட்ட பேசினதே ரொம்ப ரொம்ப தப்புடா, என்ன மன்னிச்சிடா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் தான்டா, உன்னை விட்டு பிரியணும்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுதான். ஆனா உன் லைஃப் ரொம்ப முக்கியம் இல்ல, நீ உன் லைஃபை சந்தோஷமா வாழணும்டா. நீ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா சந்தோஷமா இருடா. அப்ப நான் இந்த ஊருக்கு திரும்பி வருவேன்டா. நான் போறதை நினைச்சு நீ கஷ்டப்படுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த கஷ்டம் கொஞ்ச நாளைக்கு தான், ஒரு ரெண்டு மூணு நாளோ இல்ல ஒரு வாரமோ அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உனக்கு சரியாயிடும். உனக்கு உங்க அம்மா நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அதை விட முக்கியமா கெட்டு போகாம சுத்தமா இருக்கிற பொண்ணா பார்த்து உனக்கு கட்டி வைப்பாங்கடா உனக்கு. இன்னைக்கு என்னோட காதலை உன்கிட்ட சொல்லலான்னு நினைச்சேன்டா. ஆனா இப்படி என் காதல் செத்து போகும்னு நான் நினைக்கல. ஆனா எனக்கு யாருமே கடைசி வரைக்கும் கூட வரமாட்டாங்கன்னு மட்டும் நல்லா புரிஞ்சிருச்சுடா. அம்மா அப்பாவும் பாதியில போயிட்டாங்க, எனக்குன்னு யாருமே இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்த போது கார்த்திக் வந்தான். கார்த்திக்கும் இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு. நான் அவனையும் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல. அப்புறம் நீ வந்த, நீ வந்து என் மனசு ஃபுல்லா நிறைஞ்ச. ஆனா நிறைஞ்ச வேகத்துல மொத்தமா கரைச்சிட்டாங்கடா. எனக்கு தெரியும் நான் ஒரு அன்லக்கி பர்சன், அதான் சரி விடு, அதை ஏன் நினைச்சு நினைச்சு நான் வருத்தப்படுறதை விட அடுத்து என்னன்னு பார்த்துக்கிட்டு போகணும், அதான் கரெக்ட். உன் லைஃபை நீ நல்லா வாழணும்டா. I love யூடா, I do love யூடா செல்வா. டேய் பொறுக்கி, நான் உன்னை கட்டி பிடிச்சி ஓட அழணும் போல இருக்கடா. ஆனா அதுக்கு நான் தகுதியானவளே இல்லைன்னு நினைக்கும் போது அப்படியே என்ன நானே எதனா பண்ணிக்கலாமான்னு தோணுதுடா. என்னால முடியலடா செல்வா, எனக்கு இப்போ யாருமே இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குடா. டேய் செல்வா பொறுக்கி, நீ எனக்கு கிடைக்கவே மாட்டல. ஆமா அதான நியாயம், நீ எனக்கு கிடைக்க கூடாது, அதுதான் நியாயம். நான் ஆசைப்படுறதெல்லாம் மாத்திக்கணும். என்ன மன்னிச்சிடுடா, நான் இனிமே உன் மேல ஆசைப்பட மாட்டேன்டா.
ம் அது சரி சிட்டரும்பு, மண்டபத்துல ஃபுல்லா தேடி பார்த்தா நீ இல்ல, சாந்தி அம்மா வீட்லயும் தேடி பார்த்தா நீ இல்ல, இங்க வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கியா? அதானே என்கிட்ட இருந்து ஓடி ஒளிஞ்சிடலான்னு பார்த்துருக்க. விட மாட்டேன்டி உன்னை, விடவே மாட்டேன்டி சிட்டரும்பு. இந்த பொறுக்கிக்கிட்ட இருந்து தப்பிக்க பாக்குற. இனிமே இந்த பொறுக்கிக்கு நீ தாண்டி, உனக்கு இந்த பொறுக்கி தாண்டி. இந்தா வர இரு சிட்டரும்பு. Hello madam. ஏய் சிட்டரும்பு, என்னடி என்னாச்சு? சிட்டரும்பு என்னம்மா என்னாச்சு? எதுக்கு இப்ப நீ அழுதுட்டு இருக்க?
காதல் பிரிவென்றால் உள்ளம் துடிக்கிறதே, அதை காதால் கேட்டாலே உலகே வெறுக்கிறதே.
கருங்குயிலே காதல் ஓர் பாவமடி.
அது சரி, எவ்வளவு நேரத்துக்கு இப்படி ஒருத்தர ஒருத்தர மாத்தி மாத்தி பார்த்துட்டே இருக்கிறது? ஆக வேண்டிய வேலைகள் இருக்கு தெரியும்ல. <laughs> அது தெரியும் அண்ணி. அதுதான் எப்படி பண்றது என்னன்னு ஒன்றும் புரியாம தான் நம்ம இப்படி பார்த்துட்டு நிக்கிறோம். என்ன நீ எப்படி பண்றது? பொண்ணுங்களெல்லாம் அலங்காரம் பண்ணணும், கூட்டிட்டு போய் விடணும். யாரை விட சொல்றது? பொண்ணுங்க அவங்களே அலங்காரம் பண்ணிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப யாரு கூட்டிட்டு போய் விடுறது? <laughs> அது சரி, இப்படியே நம்ம யோசிச்சுட்டே இருந்தா நல்ல நேரம் தாண்டிடும். நல்ல நேரத்துக்குள்ளாரே பொண்ணுங்களை உள்ள அனுப்பணும்ல, அப்பதானே நம்மளும் கூடிய சீக்கிரத்துல பேரனும் பேத்திய பார்க்க முடியும். ஆமா நீ அது என்னமோ சரிதான், நமக்கு அந்த ஆசை இருக்குதுதான். ஆனா இப்ப நம்ம எப்படி கூட்டிட்டு போய் விடுறதுன்னு தானே கூச்சமா இருக்கு. யாரை கூட்டிட்டு போய் விட சொல்றது? அது சரி சாந்தி, இப்படியே கூச்சப்பட்டுட்டே நின்னுட்டு இருந்தோம்னா மாப்பிள்ளைங்க டென்ஷன் ஆகி அவனுங்களே வெளியில வந்துருவானுங்க. அவனுங்க உள்ள போய் கால் மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. நீ வேணா பாத்துட்டு இப்பவே அவனுங்க ரொம்ப டென்ஷனா தான் இருப்பானுங்க. சீக்கிரம் நம்ம பொண்ணுங்களை அனுப்பிடுவோம், இல்ல அவனுங்களே வெளியில வந்து தூக்கிட்டு போயிடுவானுங்க. ஆமா ஆமா, அது என்னமோ சரிதான். மாப்பிள்ளைங்களே வெளியில வந்து பொண்ணு தூக்கிட்டு போறதுக்குள்ள நம்மளாவே கௌரவமா உள்ள அனுப்பி வைக்கிறது தான் நல்லது. பாத்துக்கோங்க, அதான் நமக்கும் மரியாதையும் கூட. ம் ஆமா ஆமா, அக்கா சொன்ன மாதிரி தான். சீக்கிரம் அனுப்பிடுங்க பொண்ணுங்களை, இல்லைன்னு வச்சுக்கோங்க எங்க பையனுங்க வெளியில வந்துருவானுங்க, பாத்துக்கோங்க.
சித்தி, சித்தி எங்க இருக்கீங்க?
அட நல்ல வேலை, அமிர்தாவே வந்துட்டான். அமிர்தாவை கூட்டிட்டு போய் விட சொன்னா என்ன? அட ஆமா சம்பந்தி, இதுதான் கரெக்ட். ஆமா ஆமா, அமிர்தா நாத்தனார் தானே, அமிர்தாவே கூட்டிட்டு போய் விட சொல்லுங்க மூணு பொண்ணுங்களையும். ஆமா ஆமா, அதுதான் சரி, மூணு பேருக்கும் அவ தானே நாத்தனாரு, அப்ப அமிர்தாவே கூட்டிட்டு போய் விடட்டும். சரி சரி, முடிவு எடுத்தாச்சுல்ல, அப்ப சீக்கிரம் அமிர்தாவை கூப்பிட்டு பொண்ணுங்களை அனுப்பி விட சொல்லுங்க.
சித்தி எவ்வளோ நேரமா உங்களை கூப்பிட்டுட்டு இருக்கேன், குரலே கொடுக்காம இருக்கீங்க, என்ன சித்தி?
சரி சரிம்மா, நீ கூப்பிடும் போது இங்க சம்மந்தி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், அதான் சரி என்னன்னு சொல்லுமா.
இல்லை சித்தி, நம்ம வீட்டுக்கு கிளம்பணும்ல, நம்ம இன்னும் எவ்வளோ நேரம் இங்கே இருக்கிறது? வாங்க கிளம்பலாம். அதான் வெற்றியும் வந்திருக்கான், நம்மளை அவனே கூட்டிகிட்டு போயிடுவான். போலாமா?
என்னது வீட்டுக்கா? என்ன அமிர்தா விளையாடுறியா? நம்ம இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போக கூடாது, நம்மளும் இன்னைக்கு இங்க தான் இருக்க போறோம். அண்ணி வீட்டுல தான் இன்னைக்கு நம்மளும் இருக்க போறோம். நாளைக்கு பொண்ணையும் மாப்பிளையும் கையோட கூட்டிட்டு தான் நம்ம வீட்டுக்கு போகணும். அதனால நம்மளும் இன்னைக்கு இங்க தான் இருக்கணும்.
ஓ, இது எனக்கு தெரியாத சித்தி, நீங்கள் என்கிட்ட எதுவும் சொல்லவும் இல்லை. சரி, அப்போ இப்போ நம்ம நம்ம வீட்டுக்கு போக வேண்டிய வேலை இல்லை இல்லையா?
ம் ஆமாம்மா, நம்ம வீட்டுக்கு போக வேண்டிய வேலை இல்லை. ஆனா அதை விட முக்கியமான வேலை ஒண்ணு உனக்கு இருக்கு, அதை நீ தான் பண்ணணும்.
பெரியம்மா, அப்ப நான் கிளம்பட்டுமா?
நீ வீட்டுக்கு போறேன்னு சொல்றியா வெற்றி? ஆமாமா, நீ வீட்டுக்கு போ. ஏன்னா ஐஷு அங்கதான் இருக்கா, ஐஷு மட்டும் தனியா இருப்பால, நீ வீட்டுக்கு போ.
ம் சரிங்க பெரியம்மா. ஐஷாக்கா வேணா நான் கூட்டிட்டு வந்து இங்க விடவா?
ம் வராதான்னு கேட்டு பாரு, வரான்னு சொன்னானாக்கா கூட்டிட்டு வா, இல்லைன்னா வாங்கியே இருக்கட்டும். சரியா?
சரிங்க பெரியம்மா, அப்ப நான் கிளம்பலாம் இல்லையா?
ம் ஆமா வெற்றி, நீ கிளம்பு.
ஏய் வெற்றி வெற்றி ஈரு போகாத. மாமாவும் உன் கூட அனுப்பி விடுறேன், அவரையும் கூட்டிகிட்டு போ. பாப்பாவை நான் பார்த்துக்கிறேன், சரியா?
ம் சரிங்கக்கா, நான் வெயிட் பண்றேன். மாமாவை கூப்பிடுங்க, நான் வெயிட் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
சரி சித்தி, ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன?
அது வந்து அது சம்மந்தி சொல்லுவாங்க. அண்ணி நீங்க சொல்லிடுங்க. ஐயோ நானா? அது வந்து அமிர்தா, அது வந்து இதோ அண்ணி சொல்லுவாங்க. அண்ணி நீங்களே சொல்லிடுங்க. என்னது நானா? ஐயோ நான் எப்படி சொல்ல முடியும்? நான் சொல்ல முடியாது. இந்த என் சம்மந்தி சொல்லுவாங்க. சம்மந்தி நீங்க சொல்லிடுங்க. ஐயோ இது என்ன அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என்கிட்ட கொண்டு வந்துட்டீங்க? நான் எப்படி சொல்ல முடியும்? நானா சொல்லல, நீங்க யாராவது சொல்லுங்க.
அட என்னம்மா நடக்குது இங்க? நீ நானும் ஏலம் விட்டுட்டு இருக்கீங்க. என்னதான் அப்படி ஒரு முக்கியமான வேலை? எனக்கு ஒன்றும் புரியலையே, எனக்கு சொல்லுங்களேன்.
<laughs> அக்கா அது ஒன்றும் இல்லை, இவங்கெல்லாம் எதுக்கு இவ்வளோ தயங்குறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்னடா வெற்றி, என்ன வேலை? அது எப்படி உனக்கு தெரியும்? சொல்லுடா என்னன்னு.
அது ஒன்றும் இல்லைக்கா, கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, இப்போ நைட் டைமும் வந்துருச்சுல, என்ன வேலை இருக்கும் யோசிச்சு பாருங்க. மாப்பிள்ளைங்கெல்லாம் ரூமுக்கு போயிட்டாங்க, அடுத்து யார் ரூமுக்கு போகணும்?
அடுத்து யாரா ரூமுக்கு போகணும்?
அட மக்கு அக்கா, நீ எல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெத்த? அவங்க என்ன சொல்ல வராங்க? இன்னைக்கு அவங்க மூணு ஜோடிக்கும் மொத ராத்திரி பொண்ணுங்களை நீங்கள் தான் கூட்டிகிட்டு போய் உள்ளே விடணுங்கிறத தான் இப்படி மென்று கூட்டி முழுங்கி உங்ககிட்ட சொல்ல வராங்க.
ஐயோ ஆமா ஆமாண்டா, அப்படி ஒரு சீன் இருக்குங்கிறதே நான் மறந்துட்டேன்டா. Sorry sorry.
ம் அது சரிதான்க்கா, நல்லது.
டேய் போதும்டா, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுறா. இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ கிளம்பு.
ம் அது சரிக்கா, தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நான் வேணும், தெரிஞ்சிட்டது அப்புறம் நான் சின்ன பையன், என்ன விரட்டி விடுறீங்க? ம் நடக்கட்டும்க்கா, நடக்கட்டும், பார்த்துக்கிறேன்.
அமிர்தா,
ம் சொல்லுங்கக்கா.
அந்த கடைசி ரூம்ல தான் பொண்ணுங்கெல்லாம் இருக்காங்க. கொஞ்சம் மேக்கப்லாம் போட்டு விட்டு கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துருமா. சமையல் ரூம்ல தான் பாலெல்லாம் வச்சிருக்கேன், அதையும் கொஞ்சம் கையில எடுத்து கொடுத்து அனுப்பி விட்டுருமா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளார போமா.
ம் சரிங்கக்கா. அந்த லாஸ்ட் ரூமில் தானே இருக்காங்க. சரி விடுங்க, நான் போய் பார்த்துக்கிறேன். அவங்க ரெடி ஆகிருப்பாங்க தான் நினைக்கிறேன். ரெடி ஆகலைனாலும் நான் போய் ரெடி பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு போய் ரூமில் விட்டுட்டு வரேன். போதுங்களா?
ம் ஆமாம்மா, கொஞ்சம் சீக்கிரம் போமா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளார அவங்க ரூமுக்கு போயிடணும். அதான் நீ போமா.
ஆ சரிங்கக்கா, இதோ போயிடுறேன். ஆ ஒரு நிமிஷம் நில்லுமா.
என்ன நீ எதுக்கு அவளை நிக்க சொல்றீங்க? ஆல்ரெடி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அவ போட்டோம். அமிர்தா நீ போமா.
அட என்ன பார்வதி இரு.
ஐயோ அண்ணி புரிஞ்சுக்கோங்க, மாப்பிள்ளைங்களாம் ரூமுக்கு போய் இருபது நிமிஷத்துக்கு மேல ஆகுது. அதனால அமிர்தா போறது தான் நல்லது. அமிர்தா நீ போமா.
அட இரு பார்வதி, நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்கள அனுப்பிவிடு.
போச்சு, இது ஏதோ ஏழரை கலப்பை தான் இங்க வந்திருக்கு. அதனாலதான் அமிர்தாவை போமா போமான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இது போக விடுதா பாரு. சோனியக்காரி என்ன வச்சிருக்குன்னு தெரியலையே. சரி என்னதான் வச்சிருக்குன்னு பாப்போம். என்ன நீ எது வந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க, அங்க நேரம் ஆயிட்டு இருக்குல்ல.
அடாடாடா, என்னடி அம்மா, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கூட அவசரம் இல்லை போல இருக்கு, உனக்கு தான் ரொம்ப அவசரம் போல இருக்கே.
சரி விடுங்கக்கா, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க சொல்ல வந்ததை சொல்லுங்க என்னன்னு.
ம் கரெக்டாக கேட்ட சாந்தி. ஆமா, நீங்க நேரங்காலெல்லாம் ஐயரை வச்சு குறிச்சிங்களா என்ன?
ஏன்க்கா எதுக்கு கேக்குறீங்க? அதானே இப்ப எதுக்கு அண்ணி இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
அட என்னம்மா, நேரங்காலம் ஐயரை வச்சு குறிச்சிங்களான்னு கேட்டது ஒரு குத்தமா? நான் கேட்கறது நல்லதுக்காக தான். நீங்க நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ ஏதோ நேரம் சரியில்லைன்னு நான் கேள்விப்பட்டேன், அதான். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஜாதகம் ஜோசியம் அது இதுன்னு எதனா இருக்கும்ல, அதையும் பார்க்கணும்ல. நீங்கள் அது எதுவும் பார்க்காம நேராக ரூமுக்கு அனுப்பி வச்சா எப்படி?
அதெல்லாம் நாங்கள் பார்த்தாச்சு, எப்போவோ பார்த்தாச்சு. இப்போ நேரம்லாம் நல்லா தான் இருக்கு. நீங்கள் இதிலெல்லாம் தலையிட வேணாம்.
யார் இந்த பையன் நம்மளை வெடுக்குன்னு மூஞ்ச காட்டுறோம்? இவங்க எல்லாரும் அமைதியாக இருக்கும்போது இவன் மட்டும் எப்படி இப்படி பேசுறான்? ம் அதுக்கு இல்லப்பா தம்பி, நீ ரொம்ப சின்ன பையன், உனக்கு இதெல்லாம் தெரியாது, நீ போ. இது பொம்பளைங்க விஷயம், நீ எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க, நீ போ.
நான் ஒன்றும் சின்ன பையன்லாம் இல்லை. ஜோசியரை கூட்டிகிட்டு வந்ததே நான் தான். அவர் நேரத்தை நல்லா தான் குறித்து கொடுத்துருக்காரு. இது நல்ல நேரம் தான், நல்ல நல்லதான டைம் தான். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போங்க.
அப்படி சொல்றா வெற்றி. இப்பதான் அவளுக்கு செருப்படி வாங்கின மாதிரி இருக்கும். இதுக்கு எவ்வளவு செருப்படி பட்டாலும் திருந்தாது. ம் அண்ணி அதான் அவன் சொல்லிட்டான்ல, ஜோசியாலாம் பார்த்து கரெக்டாக தான் நேரத்தை குறிச்சு வச்சிருக்கோம். நீங்க கொஞ்சம் இடையூறு பண்ணாம தள்ளி நில்லுங்க. அமிர்தா நீ போமா.
ஆ சரிங்க சித்தி. பார்வதி, என்னையே வா எதிர்த்துட்டு நிற்கிற? உனக்கு இருக்கு, உன்னையும் உன் குடும்பத்தையும் உண்டு இல்லைன்னு நான் ஆக்கலை. நான் சாவித்திரியே கிடையாது. இருடி இரு, உங்கள் அண்ணனை வச்சு உன் குடும்பத்தை நாசமாக்குறேன், பார்த்துக்கிட்டே இரு.
அதான் சொல்லிட்டேன்ல, கொஞ்சம் நகர்ந்து நில்லுங்க. எங்கள் அக்கா போகட்டும். அக்கா நீங்கள் போங்க, போய் எங்கள் அண்ணிங்களை ரெடி பண்ணுங்க போங்க. அண்ணனுங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க, நீங்கள் போங்கக்கா.
அதான் ஏதோ சூழ்ச்சி பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தது சூனியக்காரி. அது முடியலன்னோனே அது மூஞ்சில நெருப்பு எரியறத பாரு. அப்பப்பா கடுகு போட்டாலும் பட பட படன்னு பொரிஞ்சு தெரிஞ்சிடும் போல இருக்கு. அந்த மாதிரி இருக்கு அதுவும் அது மூஞ்சம்.
உனக்கு இருக்குடா தம்மா துண்டு இருந்துக்கிட்டு என்ன எதுத்தா பேசிட்டு இருக்க? அதை இவளுங்களும் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக பார்த்துட்டு நிற்கிறாளுங்க. இருடா இரு, நீ அந்த கண்ணாடி போட்ட பொண்ணு பின்னாடி தானே சுற்றிக்கிட்டு இருக்க. உன்னோட காதல்ல மண்ணள்ளி போடுறானா இல்லையான்னு பார்த்துட்டு இந்த சாவித்திரிய நீ லேசில் நினச்சிட்டல பாருடா.
சரிம்மா அமிர்தா, இவங்களாம் பேசிக்கிட்டு நின்றுட்டே தான் இருப்பாங்க. நீ இவங்களை பார்த்துட்டு நிக்காத, நீ போ. நல்ல நேரம் முடிய போகுது, நீ சீக்கிரம் போமா. போய் முதல்ல பொண்ணுங்களை ரூமுக்கு அனுப்பி விடுமா, போமா.
ம் சரிங்கக்கா, நான் கிளம்புறேன்.
ஐயோ, இப்ப இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? இல்ல, இது மாதிரி பண்ணக்கூடாதுல்ல. என்ன ம- மன்னிச்சிடுடா, மன்னிச்சிடுடா பொறுக்கி. உன்னை பார்த்ததும் கட்டி பிடிச்சி ஆளணும்னு தோணுச்சுடா. அதுதான் உம், நான் இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன்டா, பண்ண மாட்டேன்.
என்னம்மா என்ன ஆச்சு? எதுக்கு இப்ப நகர்ந்து போன?
அ- அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா, நீ எதுக்கு இப்போ இங்க வந்த?
நான் எதுக்கு வந்தேனா? அடியே சிட்டரும்பு, நீ என்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்கா? கார்த்திக் கல்யாணம் முடிஞ்சதும் என்கிட்ட ஒன்று சொல்றேன்னு சொன்னேன். கார்த்திக் கல்யாணம் முடிஞ்சு அவன் பாலும் பழமே சாப்பிட்டு முடிச்சிட்டான். இன்னும் நீ என்கிட்ட சொல்றடி. ஏண்டி இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிட்டு இருக்கேன்? சொல்லுடி.
இனிமே அதை சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லடா பொறுக்கி. நான் சொல்ல முடியாதுடா. உன்னை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி அணைச்சிக்கிட்டேனே. இது எப்பவுமே நடக்கும்னு நான் கனவு கண்டுட்டு இருந்தா, ஆனா அது இப்ப கனவாவே போயிடுச்சுல்ல. இனிமே இனி- இது நடக்காதுடா.
அடியை அடியே சிட்டு, ஏய் சிட்டரும்பு.
ம் ஆ, என்ன? இ- இங்க பாரு, நீ என்ன டீ போட்டு கூப்பிடாத. எனக்கு அது ஏதோ இரிட்டேட்டா இருக்கு.
என்ன சிட்டு, என்ன சொல்ற? நான் உன்னை டீ போட்டு கூப்பிடுறது உனக்கு இரிட்டேட்டா இருக்கா? என்ன?
என்ன மன்னிச்சிடுடா, என்ன மன்னிச்சிடு. இப்படி நான் உன்கிட்ட பேசக்கூடாதுதான் நினைச்சேன். ஆனா எனக்கு இப்ப வேற வழி தெரியலடா. நீ என்ன வெறுக்கணும்னா நான் இப்படி தானே பேசி ஆகணும். என்ன மன்னிச்சிடுடா. என் மனசை கல்லாக்கிட்டு தான் நான் உன்கிட்ட இப்படி பிஹேவ் பண்றேன்டா. என்ன நீ மன்னிக்க மாட்டேன்னு தெரியும் தான். பரவாயில்ல, நீ என்ன மன்னிக்கவும் வேணாம். என்ன மறந்தா போதும். ம் ஆமா, எனக்கு நீ ஏதோ டீ போட்டு கூப்பிட்டா ஏதோ கொஞ்சம் இரிட்டேட்டா தான் இருக்கு. அதனால இனிமே அப்படி கூப்பிடாத, புரியுதா?
ம் சரி சிட்டரும்பு, நான் இனிமே அப்படி கூப்பிடல, போதுமா?
நீ செல்வா, நான் எது சொன்னாலும் கேட்டுப்பியாடா?
ஆமாண்டி, ஏன்னா நீ என் உயிருடி. நீ எது சொன்னாலும் நான் கண்டிப்பா கேட்டுப்பேன்டி.
அப்ப என்ன மறந்துறேன்னு நானே சொன்னா நீ கேப்பியாடா?
நீ என் கூடவே இருப்பேனா நீ எது சொன்னாலும் நான் கேட்பேன்டி. ஆனா நீ என்னை விட்டுட்டு போகணும்னு நினைச்சினா அதை நான் ஒரு காலம் ஏத்துக்க மாட்டேன்டி. சரி சிட்டு, நான் உன்னை இனிமே வாடி போடின்னு சொல்லல. சரி, இப்போ எதுக்கு அழுத அதை சொல்லு.
நான் எதுக்கும் அழுதுட்டு இருந்தேன். எதுக்கு இப்ப நீ என்னை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? ஆமா, வீட்டுல யாருமே இல்ல, நீ எதுக்கு இங்க வந்த?
நீ மண்டபத்துலயும் இல்லை, அப்புறம் சாந்தி அம்மா வீட்லயும் இல்லை. உன்னை ரொம்ப தேடினேன்டி. சாரி, உன்னை நான் ரொம்ப தேடின சிட்டு. தேடினதுக்கு அப்புறம் தான் நீ வீட்டுக்கு வந்திருப்பியோன்னு யோசிச்சு இங்க வந்த. ஏன் நான் உன்னை பார்க்க வரக்கூடாதா என்ன?
இனிமே இப்படி எல்லாம் பண்ணாத. வீட்டுல யாரும் இல்லாத டைம்லலாம் நீ வராத. யாராவது பார்த்தா கண்டிப்பா தப்பா நினைப்பாங்க.
என்ன தப்பா நினைப்பாங்க? என்ன சொல்ல, என்ன தப்பா நினைப்பாங்க?
இங்க பாரு, உனக்கு ஒன்றும் இல்லை, நீ வந்துட்டு போயிடுவேன். ஆனா இங்க கண்டவங்க ஏதாவது பேசுவாங்க, அது ஏன் காதுல தான் விழும். அதனால தான் சொல்றேன், நீ இனிமே இங்க வராத.
இப்போ யார் என்ன பேசுனா சொல்லு, யார் பேசுனான்னு சொல்ல.
யாரோ பேசுனாங்க. தயவு செஞ்சு எல்லாம் கேள்வி கேட்டு என்னை டார்ச்சர் பண்ணாத. நீ முதல்ல இங்க கிளம்பு. எனக்கு இப்ப யாரையும் பார்க்க பிடிக்கல. தயவு செஞ்சு இந்த இடத்துல இருந்து காலி பண்ணு.
<laughs> சிட்டு, நீ எப்படின்னு பழகுன கொஞ்ச நாள்லயே நான் உன்னை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் சிட்டு. இப்போ ஏதோ உன் மனசை ரொம்ப பாதிச்சிருக்கு. அது என்னன்னு எனக்கு தெரியக்கூடாதுன்னு மூடி மறைக்கிற, அதுவும் நல்லாவே தெரியுது. அதுக்காக தான் இந்த வெறுக்கிற மாதிரியான ஆக்டிங். அதானே நீ என்கிட்ட எப்படி நடந்துப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எதுக்கு இப்போ இப்படி பேசுறேன்னு தான் என்னால் புரிஞ்சுக்க முடியல. யாரோ என்னமோ உன்னை சொல்லி காயப்படுத்திருக்காங்க. ஆனால் அது யாருன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சது, அவங்கள சும்மா விட மாட்டேன். சரி அதெல்லாம் போகட்டும். ம் இப்போ நீ இருக்கிற மைண்ட் தாட்ல எனக்கு கண்டிப்பா நீ சொல்ல வேண்டியதை சொல்ல மாட்டேன், அது எனக்கு நல்லாவே தெரியும். நீ சொல்லலைன்னா எனக்கு என்ன, ஆனா நான் சொல்லணும்னு நினைச்சதை இன்னைக்கு நாள்ல கண்டிப்பா சொல்லுவேன். சொல்லுவேன் சிட்டெரும்பு, உன்கிட்ட சொல்லியே தீருவேன்.
நீல, இப்ப எதுக்கு பக்கத்துல வர?
ம் என் பொண்டாட்டி பக்கத்துல நான் தான் வருவேன். அது இங்க எவன் கேட்கறான்னு பாக்குறேன்.
ஏய், என்ன என்ன பண்ற நீ? கையெடு கையெடுன்னு சொல்றல.
ம் அதெல்லாம் எடுக்க முடியாது. அதான் சொன்னேன்ல, நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை சொல்லிடுறேன். உனக்கு எப்போ என்கிட்ட சொல்லணும்னு தோணுதோ அப்போ நீ பொறுமையா உன் மனசுல இருக்கிறத சொல்லு, புரியுதா? I love you D, I love you D என் பொண்டாட்டி. அடி சிட்டெரும்பு, நான் உன்னை விரும்புறேன்டி. நீ தான் என் பொண்டாட்டி, நான் தான் உன் புருஷன். நான் உன் மனசுல இருக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏய், என்ன என்ன சொல்ற? என் மனசுல அப்படி எதுவும் கிடையாது. நீயும் ஏதேதோ ஆசையெல்லாம் வளர்த்துக்கிட்டு தெரியாத. ஒழுங்கு மாதிரி தான் கையெடு.
ஓ அப்படி, அப்போ உன் மனசுல நான் இல்லை அதானே சொல்ல வரேன். நீ சொல்றதெல்லாம் தப்பு கிடையாது. என்ன நான் போலீஸ்காரங்கிறத மறந்துட்டு சொல்றேன். அதான் இங்க பார், மனசுல இருக்கிறத யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுதான். ஆனா உன் மனசுல என்ன இருக்குங்கிறத என் ஒருத்தனால மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நான் உன் புருஷன். என்னடா புருஷன் அழுத்த திருத்தமா சொல்றானேன்னு பாக்குறியா? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ ஏதோ மனசுல ஆயிரத்தெட்டு குழப்பத்தோட உட்காந்து அழுதுகிட்டு இருந்த. என்னை பார்த்ததும் ஏதோ தாயை பார்த்த குழந்தை ஓடி வந்து கட்டி அணைச்சிக்கிட்ட மாதிரி என்னை பார்த்தவனே வந்து அணைச்சிக்கிட்ட பத்தியா? அது தாண்டி உண்மையான காதல். இதுல இருந்து தெரியல என்ன நீ உன் மனசுல எந்த அளவுக்கு வச்சிருக்கேன்னு.
அது
என்ன கார்த்திக் வந்தாலும் கார்த்திக்கே நான் அப்படிதான் கட்டி பிடிச்சி அழுவேன்னு சொல்றியா? கண்டிப்பா நீ செய்ய மாட்டேன். ஏன்னா என் சிட்டெரும்பை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவ யாரை தொடுவா யாரை தொட மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாண்டா பொறுக்கி, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான்டா. என் மனசை நீ நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கடா. நான் உன்னை மட்டும்தான்டா தொடுவேன், உன்னை மட்டும்தான்டா கட்டி அணைப்பேன். ஆனா இது கடைசி வரைக்கும் நிலைக்காதடா. ஏண்டா பொறுக்கி, எதுக்கு என் மேல நீ இவ்வளோ காதல் வச்சிருக்க? இது வேணாண்டா பொறுக்கி, நான் உனக்கு தகுதியானவே கிடையாது. நீ உங்க அம்மா சொல்ற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோடா. நான் உன் வாழ்க்கையில வந்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்காதுடா.
ம் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். உனக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ பொறுமையா சொல்லு சிட்டெரும்பு.
இங்க பாரு, எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. என் மனசுல ஃபர்ஸ்ட் நீ இல்லவே இல்லை. நான் உன்னை ஜஸ்ட் ஃப்ரெண்டா மட்டும் தான் நினைச்சேன். நீ என்ன இப்படியெல்லாம் என்கிட்ட பிஹேவ் பண்ற?
ஏண்டி? ஓ சாரி சாரி, நீ வேற டீ போட்டு கூப்பிடக்கூடாது சொல்லிட்டல. ம் அது என்னன்னு தெரியல, பொண்டாட்டி ஐடியா அதான் வார்த்தைக்கு வார்த்தை டீ போட்டு கூப்பிடணுன்னே தோணுது. சரி விடு, நீ எப்போ ஓகேன்னு சொல்றியோ அப்போ கூப்பிட்டுக்கிறேன். அது வரைக்கும் என் சிட்டெரும்பு சிட்டெரும்பு தான், அப்படியே கூப்பிட்டுக்கிறேன். சிட்டெரும்பு, அப்பப்போ நான் போலீஸ்காரங்கிறத நீ மறந்துடுற சிட்டெரும்பு. என்ன பார்க்குறேன், இந்த ரெண்டு மூணு நாளா நான் உன்னை குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி சுத்தி வரேன். நான் வரலைனாலும் நான் வரேனா வரேனான்னு உன் கண்ணு தேடினதும் உன் மனசு அலப்பாஞ்சதும் எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, உன் மனசு முழுக்க நான் மட்டும்தான் இருக்கேன். உன் மனசுல எல்லா இடத்துலையும் நான் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கேன். அதே போல என் மனசுலையும் நீ மட்டும்தாண்டி இருக்கு. சாரி அடிச்சா சாரிம்மா, ஐயோ சொல்லிட்டேன்ல நீ வேற டீ போட்டு கூப்பிடக்கூடாதுன்னு. ஆனாலும் பாரு, பொண்டாட்டியை டீ போட்டு கூப்பிடணுன்னே வருது. சரி விடு, கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அப்புறமா பழகிடும். ஓகேவா?
சரி, இப்ப என்னோட காதலை நான் சொல்லிட்டேன். உன் காதலை நீ பொறுமையா சொல்லு, ஒன்றும் அவசரமே இல்லை. அது வரைக்கும் நான் இப்படி வந்து வந்து உன்னை கொஞ்சிட்டு போறேன், சரியா?
ஏண்டா ஏண்டா என்ன இப்படி சாகடிக்கிற? என்னால முடியலடா. நீ இந்த மாதிரிலாம் என்ன பார்த்து பேசாதடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கடா. நான் மனசு மாதிரி உன் கூடவே வந்துருவேணும்னு எனக்கு தோணுதுடா. இப்படியெல்லாம் பேசாதடா ப்ளீஸ்டா பொறுக்கி.
என்ன மேடம் ரொம்ப பலத்த யோசனையில இருக்கீங்க? நீ என்ன யோசிக்கிறேன்னு நான் சொல்லட்டுமா? இப்படியெல்லாம் பேசாதடா, என் மனசு மாறிட போகுதுடா அப்படின்னு தானே யோசிக்கிறேன். மாறணும்டி, சாரி மாறணும் சிட்டரும்பு. உன் மனசு மாறும், கண்டிப்பா மாறும். மாறி என் கூட நீ வருவ. அது சரி, யாரும் உன் மனசு ரொம்ப கலைச்சி வச்சிருக்காங்க. அவங்க மட்டும் என் கையில கிடைச்சாங்க, அக்கு வேறு ஆணி வேறு தான். அது யாரா இருந்தாலும் சரி கண்டுபிடிக்கிறேன் யார் அதுன்னு.
அவங்க என்னடா பண்ணுவாங்க பொறுக்கி? அவங்க உன் நல்லதுக்காக தானடா செய்றாங்க. அவங்க உன்னை பெற்றவங்கல்ல, நீ நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அதை ஒரு அம்மாவா அவங்க செய்றாங்க. ஆனா நான் நான் உன்கிட்ட எப்படி வேணாண்டா, இது கரெக்டா வராது. இங்க பாரு, என் மனசை கலைக்கிறதுக்கு நான் என்ன குழந்தையா? எனக்கு சொல்லி கொடுத்து அதுபடி நான் நடக்கிறதுக்கு? அது மாதிரிலாம் யாரும் எனக்கு எதுவும் சொல்லலாம் இல்லை. நீ சும்மா அப்படி இப்படின்னு ஹீரோயிசமா பேசிக்கிட்டு தெரியாத. நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு. நீ இனிமே என்னை பார்க்க வராத. எனக்கு ஏதோ உன்னை பார்த்தாலும் உன்கிட்ட பேசினாலும் ஏதோ எனக்கு இரிட்டேட் ஆகுது. அதனால இனிமே நீ என்னை பார்க்கவும் வராத. தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத. தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பு.
பேசிட்டு எப்படி எப்படி என்னை பார்த்தாலும் என்கிட்ட பேசினாலும் இரிட்டேட் ஆகுது. சரி, அப்படி இரிட்டேட் ஆகுறவளா இப்போ என் பக்கத்துல ஒட்டிக்கிட்டு நிக்கிறேன். ம், நீ நினைச்சா எப்பவோ என் கையை தட்டி விட்டுட்டு தூரம் போயிருக்கலாமே, ஆனா போகலையே. இதுலயே தெரியலையா நீ என்ன எந்த அளவுக்கு விரும்புறேன்னு? சிட்டெரும்பு, உன் மனசை யாரோ கலைச்சிருக்காங்கன்னு போலீஸ்காரன் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த கலைச்ச ஆள் யாருன்னு சீக்கிரத்துல கண்டுபிடிக்கிறேன், புரியுதா? லவ் you சிட்டெரும்பு. நீ பேச பேச இன்னும் உன்னை லவ் பண்ணணும் போல தோணுது. அது மட்டும் இல்லை, அப்படியே அந்த உதட உடிச்சு இழுத்து சும்மா நச்சுன்னு கொடுக்கணும் போல இருக்கு.
ஏய், என்ன என்ன பேசுற நீ? இங்க பாரு, அளவுக்கு அளவுக்கு மீறி பேசிட்டு இருக்க. இந்த மாதிரிலாம் பேசாத. நீ முதல்ல கையெடு, நான் போறேன் தூரம். நான் எப்பவோ தள்ளி போகணும் தான் இருந்தேன். சரி, ஏதோ பேசிக்கிட்டு இருந்ததுல மறந்துட்டேன்.
அட இரு சிட்டெரும்பு, பதட்டப்படாத. இப்பெல்லாம் கொடுக்க மாட்டேன். எனக்கு உன் சம்மதம் தேவையில்ல. ம், கட்டினவளாவே இருந்தாலும் அவ சம்மதத்தை வாங்கிட்டு தான் அவளை தொடவே செய்வேன். இப்போ நான் தொட்டுட்டேன், ஆனா அதெல்லாம் வந்து உன் சம்மதத்தோட தான். கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறதும் மொத்தமா எடுத்துக்கிறதும் உன் சம்மதத்தோட தான், ஓகேவா? அது வரைக்கும் நீ செல்வாவை நம்பலாம். சாரி சாரி இந்த பொறுக்கியை நம்பலாம், ஓகே?
இங்க பாரு, நீ தயவு செஞ்சு இங்கிருந்து போயேன். இதுக்கு மேலே இங்க இருந்தேன்னா எனக்கு தலைவலி அதிகமாகுது. போனா போ.
சரி சரி சிட்டு, கோவப்படாத. இப்ப நீ கோவமா இருக்க. சரி, இப்போ மாமா போறேன், அப்புறமா வந்து மாமா லவ் பண்றேன், சரியா? என்ன என்ன பாக்குற? என்னடா பொறுக்கி போய் போலீஸ் போய் இப்போ மாமா ஆயிட்டேனா? பரவாயில்ல, நீ என்னை எப்படி கூப்பிட்டாலும் சந்தோஷம்தான். என்ன வாடா போடான்னு கூப்பிட்டாலும் செம்ம கிக்காக தான் இருக்கும். நீ எப்படி வேணாலும் கூப்பிட, கூப்பிட்டா போதும். நீ கூப்பிட்ட உடனே ஏன்னு கேட்காம பக்கத்துல வந்து நிற்பேன். அப்படிப்பட்ட லவ் சிட்டு எனக்கு உன் மேல.
ஐயோ, என்ன நீ டார்ச்சர் பண்ற, தயவு செஞ்சு இங்கிருந்து போயேன்.
<laughs> சரி சரி போறேன். நீ நடிக்கிறேன்னு நல்லா தெரியுது, ஆனா ஏன் தான் இந்த நடிப்புன்னு தெரியல. பரவாயில்ல போ, நான் போறேன். இல்ல வீட்டுல யாருமே இல்லையே, வேற எதனா நடக்கும்னு எதிர்பார்த்து வந்தேன்னா என் எதிர்பார்ப்பு கொஞ்சம் ஏமாற்றம் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல விடு, என்னைக்கா இருந்தாலும் நடக்க போறது தானே, அப்ப பொறுமையா நடத்திக்கிறேன். லவ் you சுட்டரும்பு.
தயவு செஞ்சு கிளம்பு, இதுக்கு மேல என்ன எதுவும் பேச வைக்காத.
சரிம்மா கிளம்புறேம்மா, நீ நல்லா படுத்து ரெஸ்ட் எடு, சாப்பிட்டுட்டு படுத்து ரெஸ்ட் எடு, புரியுதா? ம் இனிமே நீ என் பொண்டாட்டி, அதனால உடம்ப பத்திரமாவும் பத்திரமாவும் பார்த்துக்க. நமக்கும் ஃபர்ஸ்ட் நைட்லாம் வரும்ல, அப்போ நல்லா சும்மா கின்னுன்னு இருக்கணும்ல, அதுக்காக தான், புரியுதா?
ஐயோ, ஏன் எதுக்கு என்ன இந்த மாதிரி தொல்லை பண்ணிட்டு இருக்க? உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா?
புரியுது, மனசுக்கு தான் புரிய மாட்டேங்குது. எதனா கிடைக்குமான்னு ஏக்கமா இருக்கு, எதனா கொடுப்பியா? சரி சரி முறைக்காத, நீ இன்னும் லவ்வே சொல்லலை, இதுல இது வேறையான்னு உன் மைண்ட்ல கேட்கறது எனக்கு கேட்டுச்சு. சரி இருந்தாலும் கேட்கணுமேனு தோணுச்சு, அதான் நான் கிளம்புறேன். கிளம்புறதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அது என்னால் உன்கிட்ட மறைக்க முடியல, அது மட்டும் சொல்லிட்டுமா?
என்ன? சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்பு.
ஆ சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்பிடுறேன் சரியா? அது ஒன்றும் இல்லை, நம்ம துணி எடுக்க போலான்னு நான் இதே மாதிரி ஒரு ரூமுக்கு வந்தேன்ல, அன்னைக்கு கூட நீ ஒரு எல்லோ கலர் ஆஃப் சாரி கட்டிட்டு இருந்தியே,
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
அதுக்கு என்னவா? ஐயோ சிட்டு, அதுல நீ சும்மா கும்முன்னு இருந்த சிட்டு, நான் வேற பார்க்க கூடாததை பார்த்துட்டேன் தெரியுமா?
ஏய், என்ன என்னடா பொறுக்கி சொல்ற?
ம் ஆமா, நான் பார்க்க கூடாததை பார்த்துட்டேன்னா, பார்த்ததும் நான் கவுந்துட்டேன்டி. சாரி சிட்டு, கவுந்துட்டேன் சிட்டு.
ஏய் பொறுக்கி, அப்படி என்ன தர பார்த்து தொலைஞ்ச? என்ன பார்த்த?
அது ஒன்றும் இல்லை, கழுத்துக்கு கீழே.
ஏய் நிறுத்து, வேணாம் வேணாம், நீ சொல்ல வேணாம், விட்டுரு.
இல்லை இல்லை சிட்டு, நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன்ல, அது என்னன்னு மட்டும் சொல்லிடுறேன்.
வேணான்னு சொல்றேன்ல, பார்த்துட்டல, விட்டுட்டு போ, இதோட பார்க்காத, போ, இங்க இருந்து போய் தொலை தயவு செஞ்சு.
அது எப்படி சிட்டு, நான் சொல்லாமலாம் இருக்கக்கூடாது, நான் ஒரு நேர்மையான போலீஸ்காரன், அன்னைக்கே சொல்லியிருக்கணும். ஆனா அன்னைக்கு நான் ரொம்ப ரசிச்சிட்டேன்னா அதான் சொல்றதுக்கு மனசு வரல. இப்போ நீ பொண்டாட்டி ஆயிட்டல, அதனால உன்கிட்ட கண்டிப்பா உண்மையை சொல்லி ஆகணும், அதனால நான் சொல்லி ஆவேன்.
ஐயோ, எதுக்கு இப்ப என்ன சாவடிக்கிறேன்னு தெரியல. அதான் பார்த்துட்டல, விட்டுட்டு போயேன். அதை என்கிட்ட சொல்லியே ஆகணுமா என்ன? வேணாம், நீ என்ன பார்த்தேங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு, தயவு செஞ்சு விட்டுடு.
உனக்கு புரிஞ்சாலும் நான் என் வாயால சொல்லணும்ல சிட்டு, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்லிடுறேன்.
தொலை எழுத்து சொல்லி தொலை, சொல்லிட்டு சீக்கிரம் போ.
அது அதான் என் செல்ல குட்டி. சரி சிட்டு, இப்போ சொல்லிடுறேன். அது கழுத்துக்கு கீழே,
ஐயோ கடவுளே, டேய் பொறுக்கி, என்னடா எதுக்குடா பார்க்க கூடாதான் பார்த்து வச்சிருக்கேன்?
கழுத்துக்கு கீழே.
கழுத்துக்கு கீழேயே நிறைய வாட்டி சொல்லிட்டேன், என்னன்னு சொல்லு.
அதான் சிட்டு, சின்னதா அப்படியே வலுவலுன்னு அப்படியே பளிங்கு போல சும்மா பளிச்சுன்னு என் கண்ணில் பட்டுச்சா, அதான் வேற ஒன்றும் இல்லை, உன்னோட இடுப்பு.
அப்பாடா, இடுப்பு தானாடா? ஏண்டா அந்த இடுப்பு சொல்றதுக்கா உனக்கு இந்த இழு இழுத்த? நானும் என்னமோன்னு நினைச்சு பயந்துட்டேன்.
என்னமோவா? ஆமா, நீ என்ன நினைச்ச?
அது வந்து நான் எதுவும் நினைக்கல. இல்ல, நான் எதுவும் நினைக்கல.
ஏய் சிட்டு, என்ன என்னை இப்படி நான் நினைச்சிட்டேன்? சிச்சி, நான் அதெல்லாம் பார்க்கல. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். நான் பார்க்கணும்னு நினைச்ச கூட இதை பார்க்கல. நீயா தான் அதை காமிச்சியா, அதனால தான் நான் பார்த்தேன். நீ என்ன என்னை தப்பா நினைச்சிட்ட? நான் அதெல்லாம் பார்க்கல.
எதையோ மறைக்கிற நியாயமா,
எதுக்கோ அலையிற நியாயமா,
பஞ்சா பறக்கிற நியாயமா,
நெருப்பா நெருங்குற நியாயமா,
தூத்துக்குழி வெண்ண போல வடிக்கிறிய நியாயமா? பூவோடு உரசும் பூங்காற்றை போலே சீரோடு அணைத்தால் அது சைவம். வேரோடு
ராத்திரி நேரம் ரயிலடி போறோம், ஏமா ஏமா தூரம், அட வாமா வாமா போறோம்.
கண்ணுல நீ ஒன்ன தொடுமாமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா?
ஜல்லிக்கட்டு காலரடிதாமா, நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா?
பாய் மேல பூ போட்டு படிப்போமா புது பாட்டு.